Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம எல்லாரும் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பாக இலவச பட்டா வழங்குவதற்கு தமிழக அமைச்சரவை சார்பாக ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்குது. இது சம்மந்தமான செய்தி வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் நிறையா பத்திரிகையில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக இந்து தமிழில் வெளியிட்டுள்ள அந்த ஒரு பத்திரிகை செய்தி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஆட்சேபனே இல்லாத புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பாகவே இலவசமாக பட்டா வந்து கொடுக்குறாங்க. ஸோ மேற்கொண்டு இதை பற்றின எப்போ வந்து கொடுக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இது பொருந்தும் அப்படிங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இதில் அப்படியே படிச்சிடலாம். அதாவது சென்னையை சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்கள், மதுரை, நெல்லை மாநகராட்சிகள் மற்றும் பல்வேறு நகராட்சிகள், மாவட்ட தலைநகரங்களில் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசிக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு அடுத்த ஆறு மாதங்களுக்குள் பட்டா வழங்க முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த இந்த தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மாநில மாவட்ட அளவில் குழு அமைத்து உடனடியாக பணிகளை தொடங்க முதல்வர் அறிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் வந்து இந்த ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளார எண்பத்தாறாயிரம் பேருக்கு, அதாவது குறிப்பாக ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலத்தில் வசிக்கக்கூடிய அந்த எண்பத்தாறாயிரம் பேருக்கு அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளார இலவச பட்டா வழங்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து அதை வந்து தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா விரைவாக வந்து நடந்து முடிக்கும். ஸோ அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே எண்பத்தாறாயிரம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் சொல்கிறாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பொது பட்ஜெட், வேளாண் பட்ஜெட் ஆகியவை விரைவில் தாக்கல் செய்யப்பட உள்ளன. இந்த நிலையில் பட்ஜெட் ஒதுக்கீடுகள், புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் வகையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று காலை பதினோரு மணிக்கு நடைபெற்றது. ஸோ நேற்றைய தினம் வந்து பதினோரு மணிக்கு இந்த சட்டப்ப அமை அமைச்சரவை கூட்டம் நடந்திருக்குது. இதில் பட்ஜெட்டுடன் வருவாய்த்துறை தொடர்பான திட்டம் குறித்தும் விவாதிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஒரு மணி நேரம் நடைபெற்ற விவாதத்துக்கு பிறகு செய்தியாளர்களிடம் வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சென்னையை சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்களில் பெல்ட் ஏரியா என்று கூறப்படும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட காலமாக குடியிருப்பவர்கள் பட்டா பெற முடியாமல் சிரமப்படுகின்றனர். இவ்வாறு ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் பட்டா இன்றி குடியிருக்கின்றனர். இது முதல்வரின் கவனக்கு கவனத்துக்கு சென்றதை அடுத்து இவர்களுக்கு பட்டா வழங்க அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுத்துள்ளார்.
பெல்ட் ஏரியா சட்டம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் பட்டா வழங்கும் பணிகளை ஆறு மாதங்களுக்குள் முடிக்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இதற்காக மாவட்ட அளவில் ஒரு குழுவும் மற்றும் சென்னையில் மாநில அளவில் ஒரு குழுவும் அமைத்து உடனடியாக அந்த பணிகளை தொடங்கவும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாவட்ட மக்களுக்கும் இது மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரை, திருநெல்வேலி போன்ற மாநகராட்சிகளிலும் இதே போல பிரச்சனை இருக்கிறது. அங்கு இருப்பவர்களுக்கும் பட்டா வழங்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக மாநகராட்சி, நகராட்சி, மாவட்ட தலைநகரங்களில் ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு பகுதிகளில் குடியிருந்து வரும் ஐம்பத்தேழாயிரத்தி எண்பத்தி நாலு பேருக்கு பட்டா வழங்க அறிவுறுத்தியுள்ளார். அதாவது சென்னையை சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்களில் வசிப்பவர்களில் அந்த ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு பகுதியில் வசிப்பவங்களில் இருபத்தொம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தேழு பேருக்கு பட்டா வழங்குவோம். சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்களில் ஐம்பத்தேழாயிரத்தி எண்பத்தி நாலு பேருக்கு அந்த ஆட்சேபம் இல்லாத இடங்கள் நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து சுமார் எண்பத்தாறாயிரம் பேருக்கு ஆறு மாதங்களுக்குள் பட்டா வழங்குமாறு முதல்வர் கூறியுள்ளார். இது தவிர யாராவது விடுபட்டு இருந்து மனுக்கள் கொடுத்தால் அதையும் பரிசீலிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார் அப்படின்னு சொல்லுறாங்க. ஸோ இந்த ஆட்சியில் இதுவரை பத்து புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆறு மாதத்துக்குள் ஆறு புள்ளி ரெண்டு ஒன்பது லட்சம் பேருக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். எந்த ஒரு தனி மனிதருக்கும் குடியிருக்க இடமோ வீடோ இல்லாமல் இருக்கக்கூடாது என்ற உணர்வுடன் முதல்வர் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் ரிலீஸில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்சேபம் ஆட்சேபமற்ற நிலம், ஆட்சேபத்துக்குரிய நிலம் அப்படின்னா எது வரும்னு பாருங்கள். நீர்நிலை புறம்போக்கு, மேய்க்கால் நிலம் போன்ற ஆட்சேபத்துக்கு உரிய இடங்களில் பட்டா வழங்கப்படாது. நீதிமன்றமே அதற்கு தடை விதித்துள்ளது. அதே நேரம் அரசால் வழங்க முடிவெடுக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்படுகிறது. இது குறித்து நாங்களே கணக்கெடுத்துள்ளோம். அங்கு வசிக்கும் மக்களுக்கும் தெரியும். ஒருவேளை விடுபட்டிருக்கும் பட்சத்தில் விண்ணப்பித்தால் அதற்கான குழு பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெல்ட் ஏரியானா எது அப்படின்னு பாருங்கள். சென்னையை சுற்றியுள்ள அரசு நிலம் மற்றும் நீர்நிலை பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை தடுக்கவும் எதிர்கால தேவை கருதியும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பெல்ட் ஏரியா அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி சென்னையை சுற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு பெல்ட் ஏரியா என குறிப்பிடப்பட்டு இப்பகுதியில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டது. இப்பகுதியில் உரிய தகுதிகளை நிறைவு செய்யும் நிலங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பகுதியில் அந்த பெல்ட் ஏரியா பகுதியில் இருக்கிறவங்களுக்கு பட்டா தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் இப்போ வந்து அந்த பெல்ட் ஏரியா பகுதியில் ஆட்சேபனை இல்லாத நிலங்களில் வசிப்பவர்களுக்கு வந்து நாங்கள் பட்டா கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா சுமார் அறுபத்தி மூன்று ஆண்டுக்கான பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க.
முதல்வர் ஸ்டாலின் தனது சமூக வலைதள பதிவில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழை எளிய மக்களின் அறுபத்தி மூன்று ஆண்டுகால பிரச்சனைக்கு தீர்வு. சென்னை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களின் பெல்ட் ஏரியாக்களில் ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர், மதுரை, நெல்லை உள்ளிட்ட மாநகராட்சிகள், நகராட்சிகள், மாவட்ட தலைநகர பகுதிகளில் ஐம்பத்தேழாயிரத்தி எண்பத்தி நாலு பேர் என மொத்தம் எண்பத்தி ஆறாயிரம் ஏழை எளிய மக்களுக்கு patta வழங்க அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கியுள்ளோம். ஆறு மாதங்களில் இதை செய்து முடிக்க இரண்டு குழுக்களையும் அமைக்க உள்ளோம். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இதுவரை பன்னெண்டு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன அப்படின்னு முதலமைச்சரினுடைய சமூக வலைத்தள பதிவில் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையாலுமே ஒரு மகிழ்ச்சி மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். இது வந்து அர அமைச்சரவையில் முடிவெடுக்கப்பட்டிருக்குது. அடுத்து இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்களே, தமிழக பட்ஜெட் அப்போது உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க எப்போ வந்து கிடைக்கும் இதெல்லாமே. ஆனால் அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளார patta கொடுத்துடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் அந்த ஏரியாக்களில் வசித்து வரீங்க அப்படின்னா இப்போ இந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ patta வந்து டேரெக்டாக அப்படியே கொடுத்துட மாட்டாங்க. ஸோ உங்களுக்கான எவிடன்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.